ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோட்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலாளர் கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நேர்காணல் வந்து பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ரிசப்ஷன் புக்கிங் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் இருக்குது. Salary thirty to thirty five thousand. Captain senior stewards கேட்டிருக்காங்க. நாலு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. இருபதாயிரம் சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிச்சன் உதவியாளர்கள் ஆறு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. பதினைந்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி. வரவேற்பாளர் கேட்டிருக்காங்க. நாலு போஸ்டிங் பதினாலாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்கே ஹவுஸ் கீப்பர்ஸ் கேட்டிருக்காங்க. பத்து போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Twelve thousand to fourteen thousand வரைக்கும் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. சீஃப் குக் கேட்டிருக்காங்க. Veg and non veg both குக்கிங்க்கு ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Twenty five thousand to thirty thousand வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. Fifteen thousand per month but benefits எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹோட்டல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் எங்கே அப்படின்னு பாருங்கள். One forty four Kovai road, Durai cinemas எதிரில், பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்கு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four double two five one two three four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு number eight double two zero two double zero five one eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.